ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உலகின் உலகில் இருந்தாலும் கூட இந்த ஆறு மொழிகள் லத்தீன், ஈப்ரு, பாரசீகம், Tamil, சீனம், சமஸ்கிருதம் ஆகிய ஆறு மொழிகள் தான் தொன்மை மொழிகள் என்று வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த ஆறு மொழிகளில் ஒரு மொழியாவது மாறுபடாமல் தோன்றிய காலத்திலிருந்து ஒரே மாதிரியான நிலையில் இருந்ததா என்றால் தமிழை தவிர வேறு எந்த மொழிக்கும் அந்த சிறப்பு அங்கீகாரம் என்பது இல்லை என்பதை நாம் நன்றாகவே உணர்வோம். இந்தியாவில் இன்றைக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்று இருக்கிற மொழிகள் ஆறு என்றாலும் அதில் முதலில் செம்மொழி அந்தஸ்தை பெற்ற ஒரே மொழி நம்முடைய Tamil மொழி என்பது சிறப்புக்குரிய ஒன்று. சென்னையில் எங்கு பார்த்தாலும் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் Tamil எங்கேயோ ஒளிந்து கிடக்கிறது, தமிழுக்கு முக்கியத்துவம் இல்லாத நிலையில் இருக்கிறது. எனவே மாநகராட்சியின் சார்பில் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் Tamil கட்டாயம் இடம்பெற வேண்டும். சமஸ்கிருதத்தை பொறுத்தவரை அது புரோகித மொழியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த ஆறு மொழிகளிலும் கூட தொன்மை மாறாமல் இருக்கிற ஒரே மொழி நம்முடைய Tamil மொழி மட்டும்தான். கனி இடையேறிய சுவையும் முற்றல் கடையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று தமிழை உயிரென மதித்த புரட்சி பாவேந்தர் பாரதிதாசனார் அவர்கள். அந்த தமிழை வணங்கி உலக தமிழாராய்ச்சி மன்றத்தின் மணிவிழா நிகழ்ச்சியில் நானும் இனிய நண்பர் கோவி செழியன் அவர்களும் கலந்து கொள்வதற்கான இந்த நல்ல வாய்ப்பை தந்த இந்த அமைப்பின் நிர்வாகிகளுக்கு நான் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியினை காணிக்கையாக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழின்பால் வைத்திருந்த பற்றுதலை, Tamil மீது கொண்டிருந்த காதலை, Tamil போற்றி வளர்த்த விதத்தை மிக சிறப்பாக இங்கே எடுத்துச் சொல்லி விட்டிருக்கிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் என்று நினைக்கிறேன், அக்டோபரில் தான் சரியாக பத்தாம் தேதி அன்றைக்கு பாராளுமன்றத்தில் அன்றைய குடியரசுத் தலைவர் பெருமதிப்பிற்குரிய அப்துல் கலாம் அவர்களால் தமிழுக்கு செம்மொழி என்கின்ற ஒரு அந்தஸ்து அறிவிக்கப்பட்டது. தமிழுக்கு செம்மொழி என்கின்ற அந்தஸ்து அறிவித்த உடனே அன்றைய மறுநாள் சென்னையில் நான் மாண்புமிகு அன்றைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் தலைவர் அம்மையார் அன்னையார் சோனியா காந்தி அவர்களுக்கும் அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் அந்த தமிழ் மொழி செம்மொழி ஆவதற்கு காரணமாக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து ஒரு பெரிய சுவரொட்டியை சென்னையின் எல்லா இடங்களிலும் ஒட்டினேன். அந்த சுவரொட்டி சென்னையின் பிரதான சுவர்களில் பளிச்சென்று பெரிய அளவில் இருந்ததை பார்த்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் டி ஆர் பாலு அவர்களை அழைத்து இந்த சுவரொட்டியை சுப்பிரமணியிடம் கேட்டு ஒரு ஐந்து பத்து வாங்கி சென்று நம்முடைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் வீட்டு எதிரிலேயும் அன்னை சோனியா காந்தி வீட்டு எதிரிலேயும் டெல்லியில் ஒட்டவை என்று அண்ணன் டி ஆர் பாலு அவர்களுக்கு உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு, நீ போட்ட சுவரொட்டியின் காப்பி இருந்தால் ஒரு நாலஞ்சு கொடு, தலைவர் வந்து டெல்லியில் இதை ஒட்ட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருந்தால் ஒரு சாதாரண தொண்டன் செய்கிற காரியத்தை அவர் செய்ய நினைத்திருப்பார் என்பதற்கு இதைவிட ஒரு பெரிய உதாரணத்தை சொல்ல முடியாது. முத்தமிழறிஞர் கலைஞர்களுக்கு நன்றி தெரிவித்து அன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் பல விழாக்களை நடத்தின. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் சர்பேட்டி தியாகராயர் அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சியும், காமராஜர் அரங்கத்தில் இன்னொரு மாணவரணியின் சார்பில் ஒரு நிகழ்ச்சியும் இங்கே அந்த ஒரு ஒரு வார காலத்திற்குள்ளாகவே முத்தமிழறிஞர் கலைஞர்களுக்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சிகளை நடத்தினோம். உடனடியாக ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி பெருமதிப்பிற்குரிய கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் மதுரையில் முத்தமிழறிஞர் கலைஞர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவை நடத்தினார்கள். உங்களுக்கெல்லாம் தமிழறிஞர்கள் அநேகமாக வருகை தந்திருக்கிற நீங்கள் அனைவருமே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பீர்கள். அந்த நிகழ்ச்சிக்கு நானும் எங்களுடைய நண்பர்களும் சென்றபோதுதான், பெரம்பலூருக்கு அருகில் சென்று கொண்டிருந்த போதுதான் ஒரு மிகப்பெரிய விபத்தொன்றில் சிக்கி அந்த விபத்தில் என்னுடைய வலது கால் ஒரு ஆறு துண்டுகளாக நொறுங்கி தலையில் ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டு சுப்பிரமணியன் கவலைக்கிடம் என்றெல்லாம் செய்தித்தாள்களில் ஒரு பெரிய அளவில் செய்தி வந்தது. என்னோடு காரில் பயணித்த திரு ஜம்புலிங்கம் என்கின்ற மாநகராட்சி மன்ற உறுப்பினர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். இதை சொல்வதற்கு காரணம், அன்றைக்கு அந்த நிகழ்ச்சி பெரும் பெருமதிப்பிற்குரிய கவிக்கோ கவிஞர் வைரமுத்து அவர்களால் மிகப்பெரிய அளவில் ஒரு விழாவாக அன்றைக்கு நடத்தப்பட்டது. இப்படி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த செம்மொழிக்கான அங்கீகாரத்தை தமிழ்நாட்டில் பெற்று தந்ததற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் அவரவர்களுடைய மொழிக்கும் செம்மொழி அந்தஸ்து வேண்டும் என்று ஒன்றிய அரசை பார்த்து கேட்க தொடங்கினார்கள். முதல் முதலில் ரெண்டாயிரத்தி நாலு தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைத்தது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தெலுங்குக்கு செம்மொழி அந்தஸ்தை தந்தார்கள். சமஸ்கிருதம் ஏற்கனவே தொன்மை மொழி பட்டியலில் இருந்தாலும் கூட அதற்கு செம்மொழிக்கான அந்த அங்கீகாரம் என்பது ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஒன்றிய அரசினால் வழங்கப்பட்டது. கன்ன கன்னடத்திற்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் செம்மொழி அங்கீகாரம் தரப்பட்டது. மலையாளத்திற்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செம்மொழி அந்தஸ்து தரப்பட்டது. ஒடியாவுல் ஒடியாவுக்கும் செம்மொழி அந்தஸ்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் தரப்பட்டிருக்கிறது. ஆக இந்தியாவில் இன்றைக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்று இருக்கிற மொழிகள் ஆறு என்றாலும் அதில் முதலில் செம்மொழி அந்தஸ்தை பெற்ற ஒரே மொழி நம்முடைய தமிழ் மொழி என்பது சிறப்புக்குரிய ஒன்று. செம்மொழி என்பது மட்டுமல்ல, தொன்மையான மொழிகள் என்று உலகம் முழுவதும் இருக்கிற மொழிகளை எடுத்துக்கொண்டாலும் வருகை தந்திருக்கின்ற தமிழறிஞர்களுக்கு மிக நன்றாக தெரியும். தொன்மையான மொழிகள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு ஆறு மொழிகளை சொல்வார்கள். ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உலகின் உலகில் இருந்தாலும் கூட இந்த ஆறு மொழிகள் லத்தீன், ஈப்ரு, பாரசீகம், Tamil, சீனம், சமஸ்கிருதம் ஆகிய ஆறு மொழிகள் தான் தொன்மை மொழிகள் என்று வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த ஆறு மொழிகளில் ஒரு மொழியாவது மாறுபடாமல் தோன்றிய காலத்திலிருந்து ஒரே மாதிரியான நிலையில் இருந்ததா என்றால் தமிழை தவிர வேறு எந்த மொழிக்கும் அந்த சிறப்பு அங்கீகாரம் என்பது இல்லை என்பதை நாம் நன்றாகவே உணர்வோம். தொன்மையான மொழி லத்தீன் என்றாலும் அந்த மொழி இன்றைக்கு இல்லாத நிலையே இருந்து கொண்டிருக்கிறது. ஈப்ரு என்கின்ற மொழி, அந்த மொழி மாறி ஈடிஸ் என்கின்ற மொழியாக மாறி இன்றைக்கு வேறொரு பெயரோடு புதுமாற்றம் பெற்றிருக்கிறது. பாரசீகமும் பல்வேறு மாற்றங்களை பெற்று விளங்கி கொண்டிருக்கிறது. சீனமும் சீன மொழியை பொறுத்தவரை ஆறு வகையான மொழிகளாக பிரிந்து அது உலகின் பல்வேறு நாடுகளில் பேசப்பட்டு வருகிறது. சமஸ்கிருதத்தை பொறுத்தவரை அது புரோகித மொழியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த ஆறு மொழிகளிலும் கூட தொன்மை மாறாமல் இருக்கிற ஒரே மொழி நம்முடைய Tamil மொழி மட்டும்தான். ஆக உலகின் மிக நீ மிக மூத்த மொழியான தொன்மை மொழியான நம்முடைய பெருமதிப்பிற்குரிய மருதநாயகம் அவர்கள் மிக அற்புதமாக தொன்மையான மொழிக்கு உரிய அந்த சிறப்புகளை இன்றைக்கு மிக சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். அந்த வகையில் இந்த தமிழுக்கு ஆராய்ச்சி என்கின்ற வகையில் இந்த அமைப்பு தொடங்கி ஒரு அறுபது ஆண்டுகளை இன்றைக்கு நடத்தி கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. பொதுவாகவே இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை ஒரு எட்டு பேருக்கு ஐம்பது நிமிடம் வாழ்த்துவதற்குரிய கால அவகாசமாக போடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த நிகழ்ச்சி அநேகமாக ப பதினொன்னரைக்கு பதினொன்னரைக்கு தேநீர் இடைவேளையே முடிந்திருக்க வேண்டும். இது முடித்து இன்னமும் ரெண்டு அமர்வுகள், ilakkiyam என்கின்ற தலைப்பிலும் நம்முடைய தொல்லியல் என்கின்ற தலைப்பிலும் இரண்டு அமர்வுகள் பேசுவதற்கு அறிஞர் பெருமக்கள் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். எனவே மிக நீண்ட நேரம் ஆகிறது இது தொடங்கி. என்றாலும் கூட இது ஒரு அறுபது ஆண்டுகளை இன்றைக்கு தொட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய சிறந்த அமைப்பாக இந்த அமைப்பு இருந்து கொண்டிருக்கிறது. Tamil வளர்ச்சி குறித்து நம்முடைய அன்பிற்கினிய நண்பர் கோவி செழியன் மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில் முத்தமிழறிஞர் கலைஞர்கள் செம்மொழி மாநாடு நடத்தி உலகம் முழுவதும் இருக்கிற தமிழறிஞர்களை அன்றைக்கு கோவையில் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அன்றைக்குத்தான் சென்னை மாநகரின் மேயராக இருந்த நான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் அவர்களுடைய அறிவார்ந்த வாழ்த்துக்களை பெற்று சென்னையில் இன்றைக்கு உலக அறிஞர்கள் எல்லாம் தமிழறிஞர்கள் எல்லாம் சென்னைக்கு வருகிறார்கள். சென்னையில் எங்கு பார்த்தாலும் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் Tamil எங்கேயோ ஒளிந்து கிடக்கிறது, தமிழுக்கு முக்கியத்துவம் இல்லாத நிலையில் இருக்கிறது. எனவே மாநகராட்சியின் சார்பில் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் Tamil கட்டாயம் இடம்பெற வேண்டும், அது முதன்மையான இடத்தில் இருக்க வேண்டும் என்று ஒரு விதியை ஏற்படுத்தி உடனடியாக சம்பந்தப்பட்ட வணிக நிறுவனங்களுக்கெல்லாம் தாக்கீது அனுப்பினோம். அப்போது அவர்களெல்லாம் ஒரு ரெண்டு மாத கால அவகாசம் கேட்டார்கள். ரெண்டு மாத அவகாச அவகாசத்தை சென்னையின் பல்வேறு தெருக்களில் நான் நேரடியாகவே சென்று ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி அந்த ரெண்டு மாத காலத்திற்கு பிறகும் வணிக நிறுவனங்களில் Tamil இடம்பெறவில்லை என்றால் அந்த பெயர் பலகைகள் அகற்றப்படும் என்று அறிவித்தேன். அகற்றப்படும் என்று அறிவித்ததோடு மட்டுமல்ல, ரெண்டு மாதத்திற்கு பிறகு ஆயிரத்தி அறுநூறு பெயர் பலகைகளை நானே களத்தில் நின்று தெருக்களில் அந்த பெயர் பலகைகளை அகற்றினேன். அந்த ரெண்டு மாதத்திற்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்து டிசம்பருக்கு பிறகு தமிழ்நாட்டில் சென்னையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் இது. ஆனால் தமிழ்நாடு முழுவதிலும் எல்லா வணிக நிறுவனங்களிலும் சென்னையைப் போலவே Tamil பெயர் பலகை நம் வணிக நிறுவனத்தில் இடம்பெறவில்லை என்றால் நம்முடைய பெயர் பலகையும் இங்கே இருக்கிற உள்ளாட்சி அமைப்பு எடுத்து விடுவார்கள் போல் இருக்கிறது என்று கருதி எல்லா பெயர் பலகைகளிலும் Tamil அன்றைக்கு இடம்பெற்றது என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த காலகட்டத்தில் தான் சென்னையில் மாநகராட்சி மருத்துவமனைகளில் பிறக்கிற குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைத்தால் தங்க மோதிரம் என்று அறிவித்தோம். தமிழில் பெயர் வைத்தால் தங்க மோதிரம் என்று அறிவித்து அந்த திட்டத்தை மாநகராட்சியின் சார்பில் செயல்படுத்தினோம். அப்பொழுது சட்டமன்றத்தில் பெருமதிப்பிற்குரிய திமுக கழகத்தின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அவர்களிடத்தில் ஒரு எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் எழுந்து ஒரு கேள்வி கேட்டார். தமிழில் பெயர் வைத்தால் தங்க மோதிரம் என்றால் Tamil இந்த அளவுக்கா தரம் தாழ்ந்து விட்டது, தங்க மோதிரம் கொடுத்தா பெயர் வைக்க வேண்டும் என்று அவர் எழுந்து கேட்டார். அப்போது பேராசிரியர் சொன்னார், உண்மையில் நான் இந்த நிகழ்வை வரவேற்கிறேன், பெயர் வைப்பதற்கு ஒரு மோதிரம் அல்ல, என்னை கேட்டால் ரெண்டு மோதிரம் தரலாம் என்று பேராசிரியர் அன்றைக்கு சட்டமன்றத்தில் பேசினார். அப்படி பேசியதற்கு பிறகு சென்னையில் ஏறத்தாழ நாலாயிரத்திற்கு மேற்பட்ட குழந்தைகள் தூய தமிழில் பெயர் வைக்கிற அந்த நிலை என்பது ஏற்பட்டது. மாநகராட்சி மருத்துவமனைகளில் Tamil பெயர்களை நாங்கள் அச்சிட்டு புத்தகங்களை எல்லா மருத்துவமனைகளிலும் தந்தோம். தந்ததற்கு பிறகு சென்னையில் இருக்கிற அந்த தாய்மார்கள், மகப்பேறுக்கு வருகிற தாய்மார்கள் தமிழில் பெயர் வைப்பதற்கு செவிலியர்களிடத்தில் குழந்தை பிறந்தவுடனே அவர்களில் கே அவர்களை கேட்பது, என்ன பெயர் வைத்தால் மோதிரம் தருவீர்கள் என்று கேட்டார்.
மோதிரம் என்பது ஏதோ அவருடைய பொருளாதாரத்தை உயர்த்தும் ஒரு பொருளாக அவர்கள் கருதவில்லை. இந்த அரசு நம்முடைய குழந்தைக்கு சீதனமாக ஒரு பொ- பொருளை தருகிறார்கள். எனவே இந்த அரசே இந்த குழந்தையை ஆசீர்வதிப்ப வாழ்த்துவதற்கு இணையான இது ஒரு சம்பவமாக இருக்கிறது. எனவேதான் அந்த பெயரை வாங்கி அன்றைக்கு வைக்க தொடங்கினார்கள். அது ஒரு நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு அன்றைக்கு அந்த பெயர் வைக்கப்பட்டது. அதற்கு பின்னால் வந்த மாநகராட்சி நாங்கள் வைத்துவிட்டு வந்த அந்த மோதிரங்களை எல்லாம் குப்பையை தரம் பிரித்தால் தருகிறோம் என்று அதற்கு தர ஆரம்பித்து விட்டார்கள். தமிழுக்கு பெயர் வைப்பதற்கு வாங்கிய வைத்த மோதிரங்களை. இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்ல முடியும். அன்றைக்கு அஹ், நம்முடைய மாநகராட்சியில் ஒரு நாலாயிரம் பூங்காக்கள், கட்டிடங்கள் என்று எல்லா இடத்திலும் வள்ளுவம் என்கின்ற வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திருக்குறளையும் அந்த குறளுக்கு எழு- எழுதிய ஒரு தெளிவுரையும் எல்லா முகப்புகளிலும் இன்றைக்கு ஒரு பெயர் பலகைகளை வைத்தோம். அந்த அஹ், எல்லோருக்கும் நினைவிருக்கும், சென்னையில் இருப்பவர்களுக்கு நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்களில் அந்த பெயர் பலகைகள் வைக்கப்பட்டது. சென்னை மாநகராட்சியில் கோப்புகளை கையாள்வது தமிழில் மட்டுமே கையாள வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னோம். இப்படி ஒரு மாநகராட்சியில் மட்டுமே இந்த அளவுக்கான திட்டங்கள் அன்றைக்கு ஒரு, ஒரு பயன்பாட்டுக்கு வந்தது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் திங்கள் முப்பதாம் தேதி திருவல்லிக்கேணியில் செம்மொழி தமிழ்மொழி ஆய்வு மையம் என்கின்ற நிறுவனத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் இன்றைக்கு தொடங்கி வைத்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்து ஜூன் திங்களில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் இன்றைக்கு செம்மொழி மாநாட்டை நடத்தியதற்கு ந- நடத்தியதை மனதில் வைத்து ரெண்டாயிரத்தி பத்து நவம்பர் திங்கள் பதினாலாம் தேதி அண்ணா மேம்பாலம் அருகில் இருந்த பழைய உட்லண்ட்ஸ் ஹோட்டல் உங்களுக்கு தெரியும், எட்டு ஏக்கர் நிலப்பரப்பிலானது. அந்த ஹோட்டலில் ஹோட்டல் இருக்கிற இடத்தில் ஒரு செம்மொழி பூங்காவை கட்டி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அன்றைக்கு திறந்து வைத்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டியின் பொறியாளர்கள் இந்தியாவிலேயே முதன்முறையாக அண்ணா தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் கட்டுமானவியல், இயந்திரவியல் ஆகிய இரண்டு பாடப்பிரிவுகள் தமிழ் வழியாக கல்வி கற்க ஆணையிட்டவரும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தான். அந்த வகையில்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் தமிழ் வளர்ச்சிக்கு இன்றைக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அமெரிக்காவில் இருக்கிற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைவதற்கு ரூபாய் பத்து கோடியை தந்தது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள். அதே அமெரிக்காவில் இருக்கிற ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைவதற்கு மூன்று கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயை தந்து இன்றைக்கு ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைவதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு உதவியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஜெர்மனியில் உள்ள கோலோன் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தொடர்ந்து செயல்படுவதற்கு ஒன்னேகால் கோடி ரூபாயை தந்திருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள். மொரிஷியஸில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பெயரால் ஒரு அறக்கட்டளை அமைப்பதற்கு ரூபாய் ஒரு கோடியை தந்திருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள். இப்படி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மொரிஷியஸ், ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற பல்வேறு நாடுகளில் அங்கே இருக்கிற பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கைகள் அமைவதற்கு இன்றைக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் நான் அமெரிக்காவுக்கு ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கும் ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்திற்கும் ஊஸ்டன் பல்கலைக்கழகத்திலும் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் சென்றபோது இந்த ஊஸ்டனிலே இருக்கிற இந்த தமிழ் ஆர்வலர்கள் தமிழ் இருக்கை அமைத்ததற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நன்றி தெரிவித்து ஒரு கருத்தரங்கத்தையே நடத்தினார்கள். இந்த அளவில் உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் மகிழ்ச்சி அடைகிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு பல்வேறு தமிழ் வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள் சொன்னதைப் போல இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றம் ஏற்கனவே பதினோரு மாநாடுகளை மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். இந்த பதினோரு மாநாடுகளில் ஒரு மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நடத்தப்பட்ட மாநாட்டில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எழுபதாம் ஆண்டில் நடத்தப்பட்ட மாநாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய பழம்பெருமை வாய்ந்த மிக சிறப்பான இந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தின் சார்பில் நடைபெறுகிற இந்த மணிவிழா நிகழ்ச்சியில் நானும் நம்முடைய இனிய நண்பர் கோவி செழியன் அவர்களும் கலந்து கொள்வதற்கான இந்த வாய்ப்பு என்பது எங்கள் வாழ்நாளில் எங்களுக்கு கிடைத்திருக்கிற அரும்பெரும் வாய்ப்பு என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி சம்பந்தப்பட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துதல்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.